நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னைவிட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. சங்கீதம் ஐம்பது ஐம்பத்தி ஒரு அதிகாரங்கள். பூமியில் கிழக்கிலிருந்து மேற்கு வரைக்கும் உள்ள சகல ஜாதியாரையும் கர்த்தர் அழைக்கிறார். பூரண வடிவுள்ள சீயோனிலிருந்து தேவன் பிரகாசிக்கிறார். அப்படியென்றால் எருசலேமிலிருந்து கர்த்தர் பிரகாசிக்கிறார். பூமியின் எத்திசையிலும் இருக்கிற எல்லா ஜனங்களையும் கர்த்தர் அழைக்கிறார். நம்முடைய தேவன் அவர் இரண்டாம் வருகையில் வரப்போகிறார். அவர் வருவது நிச்சயம். அவர் மௌனமாய் இருக்க மாட்டார். நிச்சயம் அவர் வருவார். அவருக்கு முன்பாக அக்கினி பட்சிக்கும், அவரை சுற்றிலும் புயல் உண்டாயிருக்கும். அப்படி என்றால் கர்த்தர் இரண்டாம் வருகையில் வரும்பொழுது சாந்தமாக அமைதியாக அவர் வரப்போவதில்லை. கோபத்தோடு அவர் நியாய தீர்ப்பு கொடுக்க வரப்போகிறார். கர்த்தர் அவர் நியாய நீதியுள்ள நியாயாதிபதி. அவர் நிச்சயம் நீதியாய் நியாயம் தீர்ப்பார். இந்த பூமிக்கு சரியாக அவர் நியாய தீர்ப்பு கொடுக்கும்படியாக வருகிறார். அவர் வரும்போது தீமையை எல்லாம் பட்சித்து அக்னி எரிப்பது போல எரித்து போடுவார். பூமியை சுத்திகரிக்க வரப்போகிறார். நாம் நம் வீட்டிலுள்ள குப்பைகளை எடுத்து அக்னியில் போட்டு எரித்து சுத்தப்படுத்துவது போல கர்த்தர் இந்த பூமியில் உள்ள தீமைகளை, துன்மார்க்கத்தை, பாவங்களை, அக்கிரமங்களை எல்லாவற்றையும் எடுத்து குப்பையை எரிப்பது போல அக்னியினால் பட்சித்து போட அவர் வருகிறார். கர்த்தர் நல்லவர். அவர் வந்து நீதியாய் நியாயம் தீர்ப்பார். புயல் போல அவர் வரும்போது புயல் அவரை சுற்றிலும் சூழ்ந்திருக்கும். மிகப்பெரிய அழிவு உண்டாகும். கர்த்தர் தம்முடைய ஜனத்தை நியாயம் தீர்க்க வானத்தையும் பூமியையும் கூப்பிடுவார். நியாயத்தீர்ப்பு நாளில் வானமும் பூமியும் பக்கத்தில் இருக்கும். நாம் வேறொரு இடத்தில் இருந்து நியாயம் தீர்க்கப்படுவோம். இது எவ்வளவு அற்புதமான ஒரு காட்சியாக, சற்று நம் அறிவுக்கு எட்டாத ஒரு காரியமாக இருக்கிறது. வானமும் பூமியும் சாட்சியிடும் என்று சொல்லப்படுகிறது. பலியினாலே என்னோடைய உடன்படிக்கை பண்ணின பரிசுத்தவான்களை கூப்பிடுங்கள். கர்த்தரிடத்தில் க பலி செலுத்தி கர்த்தரோடு உடன்படிக்கை செய்து கர்த்தருக்கு பரிசுத்தமாய் வாழ்கிறவர்களை கர்த்தர் கூப்பிடுங்கள் என்று சொல்வாராம். பரிசுத்தவான்கள் அழைக்கப்படுவார்கள். நியாய தீர்ப்பு நாளில் வானம் பூமி அழைக்கப்படும், பரிசுத்தவான்கள் அழைக்கப்படுவார்கள்.
வானங்கள் அவருடைய நீதியை அறிவிக்குமாம். கர்த்தர் எப்படியெல்லாம் நீதி உள்ளவர், அவர் என்னென்ன காரியத்தை எப்படி செய்வார் என்று வானங்கள் வந்து சொல்லுமாம். இந்த அதிகாரங்களில் வானம் என்று சொல்லாமல் வானங்கள் என்று பலர் பாலில் சொல்லப்பட்டிருக்கிறது. வானங்கள் வானங்கள் என்று சொல்லும் பொழுது நமக்கு தெரிந்தது ஒரே ஒரு வானம்தான். ஆனால் பல வானங்கள் இருக்கிறது. கர்த்தரே இதை நமக்கு சொல்லுகிறார். வேதம் சொல்லுகிறது சத்தியமான வார்த்தைகள். மனிதர்கள் எவ்வளவு சிறியவர்கள் என்பதும் நம் அறிவு எவ்வளவு சிறியது, அற்பமானது என்பதும் நமக்கு புரியும். நம்மை நாம் ஞானி என்று என்பது எண்ணுவதற்கு நம்மிடத்தில் ஒன்றும் இல்லை என்பதே உண்மை. வானம் மிகவும் பெரியது, அண்ட சராசரத்தையும் படைத்தவர் பெரியவர், நாம் மிகவும் சிறியவர்கள். நம்மை மேன்மை பாராட்டிக் கொள்ள நமக்கென்று ஒன்றும் இல்லை. வானங்கள் வந்து நீதியை சொல்லுமா? கர்த்தர் நியாயாதிபதியாய் நியாயம் தீர்ப்பாராம். இஸ்ரவேலுக்கு விரோதமாக தேவன் சாட்சியிடுவாராம். நானே உன் தேவன், ஜனமே கேள், நான் உனக்கு விரோதமாக சாட்சியிடுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அதாவது இஸ்ரவேலர்கள் வனாந்திர பயணத்தில் கர்த்தரோடு உடன்படிக்கை செய்தார்கள். உம்முடைய கட்டளைகளையும் கற்பனைகளையும் கை கொண்டு நடப்போம் என்று சொல்லி அவர்கள் உடன்படிக்கை செய்தார்கள். ஆனால் அதை கடைபிடிக்கவில்லை. தேவாலயத்தையும் அவர்கள் இழந்து போனார்கள், பாவம் செய்து வந்தார்கள். இதையெல்லாம் கர்த்தர் நியாயம் விசாரிப்பார். உன் பலிகளின் நிமித்தம் நான் உன்னை கடிந்து கொள்ள மாட்டேன், உன் தகன பலிகள் என் கண்முன் இருக்கிறது என்று சொல்லுகிறார். இஸ்ரவேலர்கள் செலுத்தின பலிகள் இவைகளின் நிமித்தம் அவர்கள் பாதுகாக்கப்படுகிறார்கள். கர்த்தர் அதை நினைத்து அவர்களை பாதுகாக்கிறார். அவர்கள் மேல் இரக்கம் வைக்கிறார், கிருபை வைக்கிறார், அவர்கள் மேல் அன்பு கூறுகிறார். கர்த்தர் சொல்லுகிறார், நான் பசியாய் இருந்தால் உன்னிடத்தில் நான் பலியிட சொல்லி கேட்க மாட்டேன். வனாந்தரத்தில் திரிகிற காட்டு மிருகங்களும் பறக்கிற பறவைகளும் இந்த பூமியில் வாழ்கிற சகல ஜீவ ஜந்துக்களும் என்னுடையவைகள், எல்லாம் என்னுடையது. நான் பசியாய் இருந்தால் உன்னிடத்தில் போய் கேட்க மாட்டேன், எனக்கு பலி செலுத்து என்று. பலி முக்கியம் அல்ல என்பது இதன் பொருள். கர்த்தர் பலியை எதிர்பார்க்கவில்லை, அதற்கு வேறொரு காரணம் இருக்கிறது. கர்த்தருடைய சமூகத்தில் நாம் சேருவதற்கான ஒரு வழியாக பலி செலுத்த சொல்லுகிறார் கர்த்தர். புரிந்து கொண்டு நடக்க வேண்டும். புரியாத காரியங்களை விசுவாசித்து ஏற்றுக்கொள்ள வேண்டும் தாழ்மையோடு. கர்த்தர் பலி செலுத்த சொல்லி அவர்களுக்கு நன்மை உண்டாகும்படி செய்கிறார் ஜனங்களுக்கு. கர்த்தர் சொல்லுகிறார், நான் பசியாயிருந்தால் வனாந்தரத்தில் திரிகிற எத்தனையோ மாடுகள் இருக்கு, காடு ஆடுகள் இருக்கிறது, எத்தனையோ மிருகங்கள் பறவைகள் இருக்கிறது.
நான் மிருகங்களின் மாம்சத்தை புசித்து இரத்தத்தை பானம் பண்ணுவேனா? அதையெல்லாம் நான் சாப்பிடுவேனா என்று சொல்லுகிறார். அதனால் கர்த்தர் மிருகங்களின் சரீரத்தை புசிப்பதோ மாம்சத்தை புசிப்பதோ இரத்தம் குடிப்பதோ கிடையாது. கர்த்தர் பரிசுத்தர், அதையெல்லாம் சாப்பிட மாட்டார். உன்னதமான தேவனுக்கு நீ பொருத்தனைகளை செய்து, கர்த்தருக்கு பொருத்தனைகளை செய்து நீ ஸ்தோத்திர பலிகளை செலுத்து, ஸ்தோத்திர பலி கர்த்தருக்கு செலுத்து என்று சொல்லுகிறார். நாம் உதடுகளினால் கர்த்தருக்கு அவருடைய கிருபையை உணர்ந்து, அவருடைய அருமையை உணர்ந்து, அவர் செய்த நன்மைகளை நினைத்து நன்றி அறிதல் உள்ளவர்களாய் நம் நன்றியை தெரிவிக்கும்படியாக ஸ்தோத்திர பலி செலுத்துகிறோம். ஸ்தோத்திரம் என்றால் நன்றி என்று பொருள். கர்த்தாவே, எனக்கு இவ்வளவு நன்மைகளை நீர் செய்திருக்கிறீர், அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் என்ற பொருளிலே ஸ்தோத்திர பலி செலுத்தப்படுகிறது. அல்லேலூயா என்றாலும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் என்றாலும் கர்த்தருக்கு நன்றி என்ற பொருளே வருகிறது. உன்னுடைய ஆபத்து காலத்தில் உன் பொருத்தனைகளை செலுத்தி பலிகளை செலுத்தி நீ என்னை நோக்கி கூப்பிடு, அப்பொழுது நான் உன்னை காப்பேன், உன் ஆபத்திலிருந்து உன்னை விடுவிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தரிடத்தில் நன்மை பெற்றுக் கொள்ளும்படியாக தான் நாம் ஸ்தோத்திர பலி செலுத்த வேண்டும். கர்த்தருக்கு பலி செலுத்துவது நாம் நன்மையை பெற்றுக் கொள்வதற்காக தான். அப்படி கர்த்தர் நம்மை ஆபத்திலிருந்து மீட்கும் போது நாம் கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். கர்த்தரை மகிமைப்படுத்தி அவருக்கு நன்றி உள்ளவர்களாக நாம் இருப்போம். கர்த்தர் துன்மார்க்கனை நோக்கி கேட்கிறார், நீ என் வார்த்தைகளை எறிந்து போடுகிறாய். நான் உனக்கு சிட்சையை கொடுக்கும் போது, நான் உன்னை அடித்து திருத்த வேண்டும் என்று சில துன்பங்களை நான் கொடுக்கும் போது அதை நீ ஏற்றுக்கொள்ளாமல் நீ அதை வெறுக்கிறாய். என் கடிந்து கொள்ளுதலை ஏற்றுக்கொள்வதில்லை, என் வார்த்தைகளை நீ கேட்பதில்லை. அப்படி நீ துன்மார்க்கமாய் வாழ்ந்து கொண்டு என் பிரமாணங்களை எடுத்து உரைக்கவும், என் பிரமாணங்களை சொல்லவும், என் உடன்படிக்கையை உன் வாயினால் சொல்லவும் உனக்கு என்ன நியாயம் உண்டு என்று கேட்கிறார். எவ்வளவு அருமையான வார்த்தை இது. கர்த்தருடைய கோபம், அவருடைய உணர்வு இதில் வெளிப்படுகிறது. என் உடன்படிக்கையை சொல்ல உனக்கு என்ன தகுதி இருக்கிறது என்று கேட்கிறார். என் வார்த்தைகளுக்கு நீ கீழ்ப்படிய மாட்டாய், என் சிற்சைகளை ஏற்றுக்கொள்ளவும் மாட்டாய், பின்பு எதற்கு உடன்படிக்கையை உன் வாயினால் சொல்லுகிறாய் என்று கேட்கிறார். இதனால்தான் பலர் கர்த்தருடைய பத்து கட்டளைகளாகிய உடன்படிக்கையை அறிந்து கொள்வதும் இல்லை, அதை தங்கள் வாயினால் சொல்லவும் முடியாத நிலை ஏற்பட்டிருக்கிறது. அவர்களாக வாசிக்காமல் சொல்லாமல் இல்லை, கர்த்தரே அவர்களை அந்த பாக்கியத்திலிருந்து தள்ளி போட்டு விட்டார் என்று தோன்றுகிறது.
கர்த்தருடைய பிள்ளைகளை மனம் திரும்புங்கள், கர்த்தரிடம் வாருங்கள், கர்த்தருடைய வசனத்தை வாசிக்க தொடங்குங்கள். அவருடைய வார்த்தை, அவர் வார்த்தையாய் இருக்கிறார். நாம் வார்த்தையை தியானிக்கும் பொழுது அவர் நமக்குள் வந்து கிரியை செய்வார். வேத வசனத்தை பலர் படிப்பதில்லை கிறிஸ்தவர்கள். என்ன காரணம் என்றால், கர்த்தருடைய கோபத்தின் நிமித்தம் கர்த்தரே அவர்களை வெறுத்து ஒதுக்கிவிட்டார் என்று தோன்றுகிறது. தயவு செய்து பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொண்டு நாம் பரிசுத்தமாய் வாழ வழியாயிருக்கும். அதற்காக வேத வசனத்தை தியானிக்க உடனே முயற்சி செய்யுங்கள். தினந்தோறும் வருடத்தில் ஒரு முறையாவது நாம் வேத வசனத்தை தியானித்து ஆதியாகமம் முதல் வெளிப்படுத்தல் வரை முழுமையாக படித்து முடிக்க வேண்டியது மிக அவசியமாயிருக்கிறது. கற்றுக்கொள்ள வேண்டியது அவசியமாயிருக்கிறது. துன்மார்க்கனை நோக்கி சொல்லுகிறார், என் கற்பனைகளை என் கட்டளைகளை சொல்ல உனக்கு என்ன தகுதி இருக்கிறது என்று கேட்கிறார். திருடனை பார்க்கும்போது அவனோடு நீ சேர்ந்து கொள்ளுகிறாய், பாவம் செய்ய சேர்ந்து கொள்ளுகிறாய். விபச்சாரக்காரர்களோடும் உனக்கு பங்கு இருக்கிறது, அவர்களோடும் உடன்பட்டு போகிறாய். உன் வாயை பொல்லாப்புக்கு திறக்கிறாய், பொல்லாத ஆவிகளுக்கு இடம் கொடுத்து பொல்லாப்பு செய்ய உன் வாயை திறக்கிறாய். பொய் பேசுகிறாய், புறங்கூறுகிறாய், ஏமாற்றுகிறாய், பலவித பாவங்களை செய்கிறாய். உன் வார்த்தைகளிலும் சுத்தம் இல்லை. உன் நாவு சற்பனைகளை பிணைக்கிறது. அப்படி என்றால் சதி சற்பனைகள் என்று சொல்லப்படும். அதாவது உன் பொய்யை மறைத்து பேசுவது, கபடமாய் பேசுவது, கேட்டால் திறமையான பேச்சு என்று சொல்லிக் கொள்வது. திறமையாய் பேசுகிறேன், திறமையாக வாழ்கிறேன் என்று சொல்லி பாவம், பொய், புறங்கூறுதல், ஏமாற்றுதல், கொள்ளையடித்தல் போன்ற காரியங்களை செய்வது, இதெல்லாம் திறமையான காரியங்கள் அல்ல, முட்டாள்தனமான பதில் எது. இப்படிப்பட்ட செயல்கள் இயலாமையின் வெளிப்பாடு, பாவத்தின் அறிகுறி. பாவம்தான் அது, அறிகுறி அல்ல, பாவமே அது. அதனால் தயவு செய்து பாவத்திற்கு திறமை என்ற பெயரை சூட்டி செய்யக்கூடாது. அதுவும் பாவமே. நம்முடைய பெயர் மாற்றத்தினால் கர்த்தரை ஏமாற்ற முடியாது. பாவம் பாவமே. வார்த்தையில் பரிசுத்தம் தேவை. உண்மையை பேசி நீதியின் பாதையில் நடப்போம், சத்திய வழியில் வாழ்வோம். துன்மார்க்கனை நோக்கி இன்னும் சில கேள்விகளை கர்த்தர் கேட்கிறார். உன் சகோதரனுக்கு விரோதமாக நீ செயல்பட்டாய். உன் சகோதரனை நீ அவனுக்கு விரோதமாக அவதூறு உண்டாக்கினார். செய்யாத செயலை செய்தாய் என்று பொய் பழிகளை சுமத்தினாய். உன்னை போல நானும் இருப்பேன் என்று நினைத்தாய். நான் இவைகளை எல்லாம் உன் கண்முன் நிறுத்துவேன், இதற்கெல்லாம் நியாயம் தீர்ப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தரை மறக்கிறவர்களே, தேவனை மறக்கிறவர்களே, இதையெல்லாம் நினைத்து கொள்ளுங்கள்.
இல்லாவிட்டால் நான் உங்களை பீறி போடுவேன் என்று சொல்லுகிறார். தேவனை மறக்கிறவர்களே எச்சரிக்கையாயிருங்கள், இப்படிப்பட்ட பாவத்தை செய்தால் உங்களை நான் அழித்து போடுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தரை மறந்து இப்படிப்பட்ட பாவ காரியங்களை செய்யக்கூடாது. ஸ்தோத்திர பலியிடுகிறவன் கர்த்தரை மகிமைப்படுத்துகிறான். ஸ்தோத்திர பலியிடுதல் கர்த்தரை மகிமைப்படுத்துவதாகும். நாம் கர்த்தருக்கு மகிமையை செலுத்துகிறோம். அதனால் ஸ்தோத்திர பலியிடுவது நமக்கு மிகவும் நல்லது. அதை தொடர்ந்து அதிக அதிகமாய் செய்ய வேண்டும். அடுத்தது, தன் வழிகளை சரிப்படுத்திக் கொள்கிறவன். நம் வாழ்க்கையை கர்த்தருடைய வசனத்தை தியானித்து அவர் வழிகளை தெரிந்து கொண்டு அதற்கேற்றபடி நல்லவர்களாக மனம் திரும்பி நம் வாழ்க்கையை மாற்றிக் கொள்கிறவர்களுக்கு கர்த்தர் தம்முடைய ரட்சிப்பை தந்தருளுவார். தம்முடைய ரட்சிப்பை வெளிப்படுத்துவார். தம்முடைய பாதுகாப்பை வெளிப்படுத்துவார். நிச்சயம் அவர்களை பாதுகாப்பார். ஆபத்து காலத்திலும் நெருக்கமான நேரங்களிலும் கர்த்தர் கூடவே இருந்து அவர்களை பாதுகாப்பார். நம்முடைய வாழ்க்கையின் வழிகளை நாம் திருத்திக் கொள்ள வேண்டும். நம்மிடத்தில் இருக்கிற தீய சுபாவங்களை விட்டுவிட்டு நற்குணங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும். அதை பழகி கொள்ள வேண்டும். சங்கீதம் நாற்பத்தி ஒன்று. தேவனே, உமது கிருபையின்படி எனக்கு இரங்கும், உம்முடைய இரக்கத்தின்படி எனக்கு உதவி செய்யும், என்னை மன்னியும் என்று தாவீதையா கேட்கிறார். தாவீதையா பத்சேபாளிடத்தில் பாவம் செய்த பின்பு செய்கிற ஜெபமாய் இது இருக்கிறது. என் அக்கிரமங்கள் எல்லாம் என்னை விட்டு நீங்கும்படி, என் பாவமெல்லாம் என்னை விட்டு போகும்படி என்னை கழுவி என்னை சுத்திகரியும் கர்த்தாவே. என் மீறுதல்களை நான் அறிந்திருக்கிறேன், என் பாவங்கள் எப்பொழுதும் எனக்கு முன்பாக இருக்கிறது. ஒரு ஆச்சரியமான கொஞ்சம் வித்தியாசமான ஒரு ஜெபமாக இது இருக்கிறது. மிகவும் ஆழமான ஞானமான ஜெபமாகவும் இருக்கிறது. தாவீதையா ஜெபிக்கிறார், நான் உமக்கு விரோதமாகவே, உம்முடைய ஒருவருக்கு விரோதமாகவே நான் பாவம் செய்தேன் என்று நான் அறிக்கையிடுகிறேன். ஏனென்றால் கர்த்தாவே, நீர் நியாயம் தீர்க்கும் பொழுது உம்முடைய நீதி விளங்கவும் உம்முடைய பரிசுத்தம் விளங்கும்படியாகவும் இதை நான் அறிக்கை செய்கிறேன் என்று சொல்லுகிறார். பத்சேபாளிடம் தாவீதையா பாவம் செய்தது யாருக்கும் தெரியாது என்று வைத்துக்கொள்வோம். உலகத்தாருக்கு நமக்கெல்லாம் தெரியாது என்று வைத்துக் கொள்வோம். கர்த்தர் தாவீதையாவுக்கு நியாய தீர்ப்பை கொடுக்கும் பொழுது நாம் கர்த்தரை தவறாக சொல்லிவிடுவோமா? கர்த்தர் தாவீதையா ஒரு குற்றமும் செய்யவில்லை, அவருக்கு ஏன் இந்த கொடுமை வந்தது, அவருக்கு ஏன் இப்படிப்பட்ட கஷ்டம் வந்தது, அவர் வாழ்நாளெல்லாம் இவ்வளவு கஷ்டப்பட்டாரே என்று சொல்லிவிடுவோமா? அப்படி சொல்லிவிடக் கூடாது என்பதற்காக தாவீதையா சொல்லுகிறார், கர்த்தாவே நான் பாவம் செய்தேன், அதனால்தான் நீர் நியாயம் தீர்க்கிறீர், உமக்கு கெட்ட பெயர் உண்டாகும்படி நான் வாழ மாட்டேன், நான் செய்த பாவத்தை அறிக்கையிட்டு விடுகிறேன், உம்முடைய நாமம் மகிமைப்பட வேண்டும். எப்படிப்பட்ட அருமையான ஆழமான ஞானமான அன்பான ஒரு வார்த்தையாய் இது இருக்கிறது. தாவீதையா சொன்னது எவ்வளவு அருமையானது. இன்று நாம் ஒரு சிறு துன்பம் வந்தால் கூட பொதுவாக ஜனங்கள் செய்கிற காரியம் உடனே கர்த்தரை தூஷித்து விடுவார்கள். கர்த்தர் என்ன பார்த்து கொண்டுதானா இருக்கிறார்? கர்த்தர் என்னை எனக்கு ஒன்றும் செய்யவில்லையே, என்னை குணமாக்கவில்லையே, எனக்கு இதை செய்யவில்லையே, அதை செய்யவில்லையே என்று சொல்வார்கள். எப்படிப்பட்ட மனிதர்கள் இந்த சமுதாயத்தில் இருக்கிறார்கள். ஆனால் தாவீதையா செய்த ஜெபம் எப்படிப்பட்டதா இருக்கிறது? நீர் நியாயம் தீர்க்கும் பொழுது உம்முடைய நீதி விளங்க வேண்டும், உம்முடைய நாமம் மகிமைப்பட வேண்டும், அதனால் என் பாவத்தை நான் அறிக்கை செய்கிறேன் என்று சொல்லி அவர் தம் பாவத்தை அறிக்கை அறிக்கை செய்கிறார். இதோ நான் துர்க்குணத்தில் உருவானேன், நான் துர்க்குணசாலி ஆண்டவரே, நல்ல குணம் இல்லை என்னிடத்தில். என் தாய் என்னை பாவத்தில் தான் கர்ப்பம் தரித்தார், பாவத்தில் தான் நான் பிறந்ததே பாவத்தில். எவ்வளவாய் தாழ்த்துகிறார் தன்னை. நாம் பிறக்கும் போதே பாவத்தில் தான் பிறக்கிறோம். ஆதாம் ஏவாளின் பிள்ளைகள் நாம். அவர்களுடைய பாவங்கள் நம்முடைய பிறப்பிலேயே இருக்கிறது அல்லவா? அந்த டிஎன்ஏ கோடிங்கில் பாவம் இருக்கிறது, தவறான கோடிங் இருக்கிறது அல்லவா? அதை தான் இங்கு சொல்லியிருக்கிறார் ஐயா தெளிவாக. அப்படி இருக்க நாம் துர்க்குணத்தில் பிறக்கும் போதே துர்க்குணங்கள் நம் பெற்றோர்களிடமிருந்து நமக்கு வருகிறது. அதை தான் என் தாய் என் பாவத்தில் கர்ப்பம் தரித்தார் என்று சொல்லியிருக்கிறார். அந்தகாரத்தில் இருக்கிற மிகப்பெரிய காரியங்கள், ரகசியங்கள் பலவற்றை நீர் எனக்கு வெளிப்படுத்துவீர் ஆண்டவரே. நீர் என்னை சுத்திகரியும், நீர் என்னை ஈசோப்பினால் என்னை கழுவி சுத்திகரியும், அப்பொழுது நான் உறைந்த மழையை போல வெண்மையாவேன் என்று தாவீதையா சொல்லுகிறார். நம்மை சுத்திகரிக்கும்படி நாம் கர்த்தரிடத்தில் ஜெபிக்க வேண்டும். கர்த்தாவே, என்னை சுத்திகரியும், என்னை பரிசுத்தப்படுத்தும், என் பாவம், என் அக்கிரமம், என் மீறுதல் எல்லாம், என் துர்க்குணங்கள், என் துன்மார்க்க செயல்கள் எல்லாம் என்னை விட்டு போகும்படி என்னை சுத்திகரியும் என்று நாம் அர்ப்பணிக்க வேண்டும் கர்த்தரிடத்தில். அப்படி அர்ப்பணிக்கும் போது கர்த்தர் சில சிறு சிறு துன்பங்களை நமக்கு கொடுத்து அதன் வழியாய் நம் தீய சுபாவத்தை எடுத்து போட்டு நம்மை பரிசுத்தப்படுத்துவார். நித்திய ஜீவனை நமக்கு கொண்டு போய் நித்திய ஜீவனில் கொண்டு போய் சேர்ப்பார். அக்னி கடலை விட கர்த்தர் கொடுக்கும் இவ்வுலகத்தின் பாடுகள் பெரியதல்ல. அதை புரிந்து கொண்டு நம்மை நாம் சுத்திகரிக்க நாம் கர்த்தரிடத்தில் அர்ப்பணிக்க வேண்டும், ஜெபிக்க வேண்டும். கர்த்தாவே, என்னை சுத்திகரியும், என்னை அர்ப்பணிக்கிறேன். எனக்கு துன்பம் வந்தாலும் பரவாயில்லை, எனக்கு வேதனைகள், வலிகள், பிரச்சனைகள் வந்தாலும் பரவாயில்லை, என்னை சுத்திகரித்து நித்திய ஜீவனுக்கு என்னை தகுதிப்படுத்தும், உம்முடைய ராஜ்யத்தில் வந்து நான் வாழ வேண்டும் என்று நம்மை நாமே அர்ப்பணிப்போம். நான் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் கேட்கும்படி செய்யும்.
எனக்கு சந்தோஷம் உண்டாகும்படி என் வாழ்வில் சந்தோஷத்தை தாரும். அப்பொழுது என் என் எலும்புகள் எல்லாம் பூரிக்கும், என் எலும்புகள் பூரிப்படையும். நீர் நொறுக்கி போட்ட எலும்புகள், நீர் நொறுக்கின எலும்புகள், நீர் தண்டித்த என் சரீரம் சுகம் பெற்று பலம் பெற்று நீர் தந்த சந்தோஷத்தினால் அது உயிரடையும், பலனடையும். என் பாவங்களை பாராதபடிக்கு உம்முடைய முகத்தை மறைத்து கொள்ளும். என் பாவத்தை எல்லாம் பார்க்காதிரும் ஆண்டவரே. என் அக்கிரமத்தை எல்லாம் நீக்கி போடும். நான் பாவம் செய்யும் போது பார்க்காதேயும், என் அக்கிரமத்தை எல்லாம் நீக்கி போட்டுவிடும். எல்லாவற்றை எல்லாவற்றையும் சுத்திகரித்து என்னை பரிசுத்தப்படு. சுத்தமான இருதயத்தை தாரும், பரிசுத்தமான ஆவியை எனக்கு கொடுத்தருளும். உம்முடைய சமூகத்திலிருந்து உம்மிடத்திலிருந்து என்னை தள்ளி விடாதேயும், என்னை தூர தள்ளி போடாதேயும். உம் அருகிலேயே நான் இருக்க விரும்புகிறேன். உம் அண்டையிலேயே என்னை வைத்துக் கொள்ளும். உம்முடைய பரிசுத்த ஆவியை என்னிடத்திலிருந்து எடுத்துக் கொள்ளாதேயும். நான் பாவம் செய்துவிட்டேன் என்று உம்முடைய பரிசுத்த ஆவியை என்னிடத்திலிருந்து எடுத்துக் கொள்ளாதேயும். சவுல் பாவம் செய்த போது கர்த்தர் பரிசுத்த ஆவியை எடுத்துக்கொண்டார். அதனால் அவரிடத்தில் பொல்லாத ஆவி வந்து அவரை சவுலை அலக்கழித்தது சவுலை அலைக்கழித்தது. அதுபோல தனக்கும் நேர்ந்து விடக்கூடாது என்று தாவீதையா ஜெபிக்கிறார். தாவீதையா மனம் திரும்பியதினால் கர்த்தர் பரிசுத்த ஆவியை அவரிடத்திலிருந்து எடுத்துக்கொள்ளவில்லை. எனக்கு சந்தோஷத்தை கொடுத்து உற்சாகமான ஆவியை எனக்கு தாரும், சந்தோஷம் தாரும், உற்சாகமான வாழ்வை தாரும். அப்படி நீர் என்னை வாழ வைக்கும் போது, சந்தோஷத்தையும் உற்சாகத்தையும் தரும்போது, பாவம் செய்கிறவர்களுக்கு, பாவிகளுக்கு நான் போய் உபதேசிப்பேன். அவர்கள் உம்மிடத்தில் மனம் திரும்புவார்கள். இரத்த பழிகளுக்கு என்னை நீங்களாக்கி விடும். எந்த இரத்த பழியும் என் மேல் வராதபடிக்கு என்னிடத்திலிருந்து அகற்றி போடும். என் நாவு உம்முடைய நீதியை கம்பீரமாய் பாடும். அப்படி இரத்த பழிகளை என்னிடத்திலிருந்து நீர் அகற்றி போடும் பொழுது நான் என்னுடைய நாவு நான் சந்தோஷமாய் உம்மை துதித்து பாடுவேன். ஆண்டவரே, என் உதடுகளை திறந்தருளும். அப்படி என்றால் கர்த்தருடைய ஆவியை எனக்கு தாரும், தீர்க்க தரிசனம் உரைக்க வாயை திறந்தருளும் என்ற பொருளில் அவர் ஜெபிக்கிறார். அப்பொழுது என் வாய் உம்முடைய புகழை அறிவிக்கும். உம்மை துதித்து பாடுவேன், உம்முடைய புகழை சொல்லித் திரிவேன், எங்கும் சொல்லுவேன். என் வாயை திறந்தருளும். பலியை நீர் விரும்புவதில்லை. அப்படி நீர் விரும்பினால் நான் பலி செலுத்துவேன். அதை நீர் விரும்புவதில்லை. உமக்கேற்கும் பலிகள் நொறுங்குண்ட ஆவிதான். மனம் உடைக்கப்பட்டு நொறுக்கப்பட்ட எங்கள் இருதயம் உமக்கேற்ற பலியாயிருக்கிறது. கர்த்தாவே, எங்களை காப்பாற்று.
நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயத்தை நீர் புறக்கணிக்க மாட்டீர். பாடுகள் பட்டு மனம் உடைக்கப்பட்டு தாழ்ந்த நிலையில் வாழ்க்கையில் விரக்தி அடைந்த நிலையில் இருப்பவர்களை நீர் ஒருபோதும் வெறுக்க மாட்டீர். அவர்களை நீர் ஏற்றுக்கொள்வீர். சீயோனுக்கு உம்முடைய ஆசீர்வாதத்தை தாரும். எருசலேமின் மதில்களை கட்டும். எங்களை பாதுகாத்தருளும். எங்களுக்கு பாதுகாப்பை கொடும். எங்களை ஆசீர்வதி. அப்பொழுது சர்வாங்க தகன பலியும் தகன பலியும் ஆகிய நீதியின் பலிகளில் அப்பொழுது நீர் பிரியப்படுவீர். அப்பொழுது நாங்கள் உம்முடைய பலிபீடத்தண்டையில் வந்து பலிகளை செலுத்துவோம். உம்மண்டை வந்து சேருவோம் ஆண்டவரே என்ற பொருளில் தாவீதையா சொல்லுகிறார். இப்படியாக நாம் பாவம் செய்யும் பொழுது நம்மிடத்தில் பாவம், குற்றம், குறைகள் இருக்கிறது என்று தெரிந்தால் அவைகளை கர்த்தரிடத்தில் அறிக்கை செய்து விட்டுவிட்டு மனம் திரும்பி இந்த அதிகாரத்தை வாசித்து மனப்பூர்வமாய் உணர்ந்து வாசித்து நாம் கர்த்தரிடத்தில் ஜெபிக்க வேண்டும். அப்பொழுது கர்த்தர் நமக்கு அந்த பாவத்திலிருந்து நமக்கு விடுதலை தருவார். நம் வாழ்வு சமாதானமாய் இருக்கும். மீட்பு கிடைக்கும், ரட்சிப்பு கிடைக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.